இன்று நான் வாழும் நீ கொடுத்தது இறைவானி மனம் கனிந்து வெற்றையிட்டது இன்று நான் வாழும் நீ கொடுத்தது இறைவானே மனம் கனிந்து வெற்றியிட்டது அன்று செய்த தவமு என்னை அருகெழுத்தது அன்பு கரங்கள் என்னை சுற்றியே வளைத்தது அன்று செய்த தவமு என்னை அருந்த அன்பு கரங்கள் என்னை சுற்றி வளைத்தது இன்று நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது நீ கொடுத்தது நன்றி சொல்ல நாமில் பல வார்த்தை எழும்பது உன்னில் நனைந்து விட்ட காரணத்தால் தழுதழுக்குது நன்றி சொல்ல நாமில் பல வார்த்தை எழும்பது உன்னில் நனைந்து விட்ட காரணத்தால் தழுதழுக்குது தொன்று தொட்டு வந்த பந்தம் தான் அழைக்குது தொய்ந்து கிடந்த என் மனத்தை நேர் நிமித்தது தொன்று தொட்டு வந்த பந்தம் தான் அழைக்கிறது தொய்ந்து கிடந்த என் மனத்தை நேர் நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது நீ கொடுத்தது சென்ற கோயில் எல்லாம் சிரித்தது சேவடியின் கருணை மனம் நெகிழ வைத்தது சென்ற கோயிலெல்லாம் உள்முகம் சிரித்தது சேவடியின் கருணை மனம் நெகிழ வைத்தது கன்று போல ஓடி வந்தன் கைகள் கோர்த்தது காட்சியில் நம்முன் முகந்தனை தெரிந்தது கன்று போல ஓடி வந்தன் கைகள் கோர்த்தது காட்சியில் நம்முள் முகந்தனை தெரிந்தது இன்று நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது நீ கொடுத்தது பண்பு புரிந்த மனம் வறிய பாலையானது பகவான் ஒன் அருள பசோஞ்சோலையானது பண்பு புரிந்த மனம் வறிய பாலையானது பகவான் ஒன் அருள பசும் சோலையானது வன்முறைகள் செய்த வினை போய் ஒழிந்தது வானமோடு மண்ணு மதன் சாட்சியானது வன்முறைகள் செய்த வினை போய் ஒழிந்தது வானமோடு மண்ணும் அதன் சாட்சியானது இன்று நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது நீ கொடுத்தது கண்ணி ரெண்டு நீ கடலை வென்றது உன் காலடியை நினைத்ததாலே தீர்த்தமானது கண்ணிறண்டுருக்கே நீர் கடலை வென்றது உன் காலடியை நினைத்ததாலே தீர்த்தமானது மின்னழந்த பாதம் எதிரில் நின்றிருக்குது அதில் வேந்த மனம் திரும்பி வரவே மறுக்குது மின்னழந்த பாதம் எதிரில் நின்றிருக்குது அதில் வேந்த மனம் திரும்பி வரவே மறுக்குது நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது நீ மனம் கனிந்து வெற்றிவிட்டது அன்று செய்த தமமு என்னை அருவிழுத்தது அன்பு கரங்கள் என்னை சுற்றி வளைத்தது இன்று நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது நீ கொடுத்தது